ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எழுகடல் மணலை அளவிடில் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். இனி உனதபயம் எனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகோடு நரியும் எரிப்புவி மரளி கமலனு மிகவும் அயர்வானார். கடனுனதபயம் அடிமையுள் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாய. விழுதிகள் அழகி மரகத வடிவி விமலி முன்னருளும் முருகோனே. விரிதலம் ஏறிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே. எழுகடல் குமுற அவுணர்கள் உகிரை இறை கொழுவயிலை உடையோனே. இமயவர் முனிவர் பரவிய புலியூர் இனில் நடமருவு பெருமாளே.
எழுகடல் மணலை புலியூர் திருப்புகழ். எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம். ஏழு கடல்களின் மணலை அளவிட்டு பார்த்தால் என்ன அளவோ அந்த அளவினும் அதிகமாக உள்ளன என்னுடைய துன்பம் தரும் பிறவிகள் என்னும் அவதாரங்கள், பிறவித் தோற்றங்கள். இனி உனது அபயம் எனது உயிர் உடலும். இனி உனக்கே அடைக்கலமாம் என்னுடைய உயிரும் உடலும். இனி உடல் விடுக முடியாது. இனியும் பிறப்பெடுத்து உடலை விட என்னால் முடியாது. கழுகொடு நரியும் எரி புவி மரலி கமலனும் மிகவும் அயர்வானார். கழுகும் நரியும் எரியும் மண்ணும் யமனும் பிரம்மனும். கழுகு நரி எரி மண் என் உடலை பலமுறை உண்டும், யமன் என் உயிரை பலமுறை பிரித்தும், பிரம்மன் என் உடலை பலமுறை படைத்தும் மிகவும் அலுத்து போய்விட்டார்கள், சோர்வடைந்து உள்ளார்கள்.
கடன் உனது அபயம், என் கடன் உன்மாட்டு அடைக்கலம் புகுவதே. அடிமை உன் அடிமை, நான் அடிமை பூண்பதும் உன்னிடம் அடிமை பூணுவதே. கடுகி உன் அடிகள் தருவாயே, நீ விரைவிலே உனது திருவடிகளை தந்தருளுவாயாக. விழு திகழ் அழகி மரகத வடிவி விமலி முன் அருளும் முருகோனே. சிறந்த அழகி, விளங்கும் அழகி, மரகத வடிவினள் பரிசுத்தமானவளாகிய பார்வதி முன்பு ஈன்றெடுத்த குழந்தையே, விரிதலம் எரிய குலகிரி நெறிய விசைப்பெரு மயிலில் வருவோனே. விரிந்த இடமாகிய பூமி கடல் எரிகொள்ள குலகிரி கிரௌஞ்சகிரி நெறிந்து பொடிபட வேகமாய் வரவல்ல மயிலில் வந்தவனே. சூரன் சக்கரவாக புள்ளின் உருவம் கொண்டு போர் புரிந்த பொழுது மரகத மலை போல வேறு பெரிய மயில் உருவத்தை இந்திரன் எடுக்க முருகவேள் அந்த மயில் மீது ஏறி அந்த சக்கரவாக புள்ளோடு சண்டை செய்தார். இந்திரனாம் அந்த மயிலின் வேகத்தை இந்த திருப்புகழடி விளக்குகின்றது. எழு கடல் குமுற அவுணர்கள் உயிரை இரைகொளும் அயிலை உடையோனே. ஏழு கடல்களும் கொந்தளிக்க அசுரருடைய உயிரை உணவாகக் கொண்ட வேலாயுதத்தை உடையவனே. இமையவர் முனிவர் பரவிய புலியூரினில் நடமருவு பெருமாளி. தேவர்களும் முனிவர்களும் போற்றி பணிந்த புலியூரில் நடனம் செய்கின்ற பெருமாளி, உனது திருவடிகளை தந்தருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.